நீ பிறந்ததை கணக்கு சொல்லிடலாம், எத்தனை நாளைக்கு இருப்பான்னு யாராவது சொல்ல முடியுமா? நீ நாளும் நன்னஞ்சே நினைகண்டா யார் அறிவார்? சானாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டம் பெருமார்க்கே பூநாளும் தலசுமப்ப புகழ்நாமம் செவி கேப்ப நானாளும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே ஞானசமுத்திர தேவாரம். அதனால உள்ள போதே உறுதியான காரியத்தை செய்து உருப்படி ஆயிக்கணும். நல்ல விளங்குதா? எம எப்போ வருவான்னு சொல்ல முடியாது. நேற்றைக்கு இருந்தாரே இன்னைக்கு இருக்க மாட்டான், இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இருக்க மாட்டான். அது ஒரு தண்டலையார் சதகம்னு ஒரு நூல் சொல்லுது, நேற்றுள்ளார் இன்று இருக்க நிச்சயமோ ஆதலினால் நினைந்த போதை ஊற்றுள்ள பொருளுதவி அறந்தேடி வைப்பது அறிவுடைமையன்றோ. கா கூற்றுள்ள உலையவரும் தண்டலையாரே சொன்னேன், கொடபால் வீசும் காற்றுள்ள போதே எவரும் தூற்றிக் கொள்வது நல்ல கர்மந்தானே. காற்று உள்ள போதே, காற்று போய்கிட்டு வந்துகிட்டு இருக்குது இல்லப்பா. இப்போ இதை நினைச்சிங்கன்னா ஆச்சரியமா இருக்குது இல்லை. இப்போ வெளியில போகுது இல்லை, போகுதா? அப்புறம் திரும்பி வருது இல்லை, அப்படியே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இதை யாரு கண்ட்ரோல்ல வச்சிருக்கா? நம்மளா? அவன் தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறான். புரியுதா? இந்த காத்து இருக்கும் போதே நீங்க சிவபூஜையை செய்து சிவபுண்ணியத்தை செய்து பாவத்தை தூத்துங்க, புண்ணியத்தை சேர்த்துங்க. காத்துல காத்துல நெல்ல தூத்தணும்னு வச்சுக்கோ, காத்துல நெல்ல தூத்தணும்னு வச்சுக்கோ, பதறு போக ராசி நிற்கும். அது மாதிரி சிவபுண்ணியத்தை செஞ்சு சிவபூஜையை பண்ணி சிவநூலை கேட்டு பாவத்தை போக்கிருங்க, பதறு புண்ணியத்தை சேர்த்துங்க.